ஓம் சாந்தி. நாம் ஞானி ஆத்மா. நாம் நிரந்தர யோகி ஆத்மா. நாம் பிராமண ஆத்மா. படகோட்டி நம்முடைய படகை கரையேற்ற வந்திருக்கின்றார். நாம் தந்தையிடம் உண்மையானவராக இருப்பதால் படகு ஆடலாம், அசையலாம், ஆனால் மூழ்கி போய்விடாது. ஆத்ம உணர்வுடையவராக ஆகி நம்மை புள்ளி என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். எல்லையில்லாத தந்தைதான் பகவான் ஆவார். எல்லையில்லாத தந்தை வைரமாவார். இப்பொழுது உண்மையான தந்தை வந்திருக்கின்றார். இப்பொழுது தந்தை படகோட்டியாக வந்திருக்கின்றார். அவர் தோட்டத்தின் எஜமானராக இருக்கின்றார். இப்பொழுது நாம் சாந்திதாமம் செல்ல வேண்டியிருக்கின்றது. நம்முடைய வீடு மற்றும் ராஜாங்கத்தை நினைவு செய்கின்றோம். வீட்டின் நினைவின் கூடவே தந்தையையும் நினைவு செய்கின்றோம். தந்தையிடம் வருவதே பிராமணர்களாகிய நாம் தான். நமக்குதான் ஐயாயிரம் வருடத்திற்கு முன்பும் புரிய வைத்திருக்கின்றார். நாம் இப்பொழுது பிரம்மாவின் குழந்தையாகின்றோம். பரமபிதா பரமாத்மா பிரம்மா மூலமாக ஸ்தாபனை செய்கின்றார். இப்பொழுது நாம் சூத்திர தர்மத்திலிருந்து வெளியேறி பிராமண தர்மத்தில் வந்திருக்கின்றோம்.
நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாகின்றோம். இப்பொழுது தேவர்களுக்கெல்லாம் தேவனோ ஒரே ஒரு உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையாவார். அவர் நம் அனைவரையும் தூய்மைப்படுத்தி அழைத்துச் செல்கின்றார். இப்பொழுது நாம் சத்தியுகம் செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய சாந்திதாமத்தை நினைவு செய்து கொண்டே இருந்தோம் எனில் அந்துமதி சோகதி ஆகிவிடும். ஒரு தந்தையை நினைவு செய்வதில்தான் உழைப்பு இருக்கின்றது. தந்தை வருவதே நம்மை நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குவதற்காகத்தான். அமைதி இருப்பதே சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தில்தான். இப்பொழுது நாம் இந்த சீச்சி உலகத்தை மறந்து விடுகின்றோம். இனிமேலும் இனிமையான குழந்தைகளாகிய நமக்காக தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்ய வந்திருக்கின்றார். நாம் இப்பொழுது சொர்க்கத்தை நினைவு செய்தோம் எனில் அந்துமதி சோகதி ஆகிவிடும். நமக்கு முழு ஞானமும் புத்தியில் இருக்கின்றது. நாம் வீட்டில் இருந்தாலும் குழந்தைகளை பராமரித்தாலும் தந்தையின் நினைவில் இருக்கின்றோம். இதுவே தந்தையின் கட்டளையாகும். சங்கமத்தின் நேரத்தில்தான் பகவான் வருகின்றார். தந்தைக்குள் முழு சிருஷ்டி சக்கரத்தின் முதல் இடை கடை பற்றிய ஞானம் இருக்கின்றது. தந்தை நமக்கு சொர்க்கத்தின் அரசாட்சியை அளிக்கின்றார். ஆகவே நாம் இப்பொழுது பழைய உலகத்தின் மீதுள்ள பற்றை நீக்கிவிடுகின்றோம்.
தந்தை ஒருவரை மட்டும் நினைவு செய்கின்றோம். தந்தையை நினைவு செய்கின்றோம். சொர்க்கத்தின் ஆஸ்தியை நாம் நினைவு செய்கின்றோம். இப்பொழுது நாம் ஞானிகளாவோம். இப்பொழுது நாம் தந்தையை நினைவு செய்து தூதராக ஆகின்றோம். தந்தை மற்றும் ஆஸ்தியை நாம் நினைவு செய்யும் பொழுது பல பிறவிகளின் பாவங்கள் சாம்பலாகி விடுகின்றது. இப்பொழுது வீட்டிற்கு திரும்பி செல்வதற்கான நேரமாகும். தந்தை ஒருவர் மட்டும்தான் நிராகாரமானவர். நினைவினால் ஆரோக்கியம், படிப்பினால் செல்வம் நமக்கு கிடைக்கின்றது. நாம் காலன் மீது வெற்றி அடைகின்றோம். நிரந்தர யோகியாவதற்கான எளிய விதி, இல்லறத்தில் இருந்தாலும் நாம் விடுபட்ட விருத்தியில் இருக்கின்றோம். விடுபட்ட விருத்தி என்றால் ஆத்மீக ரூபமாகும். ஆத்மீக ரூபத்தில் நாம் நிலைத்திருப்பதால் சதா விடுபட்ட மற்றும் தந்தைக்கு அன்பானவராக ஆகின்றோம். இல்லறத்தில் இருந்தாலும் ஆத்மீக ரூபத்தில் இருப்பதால் அனைத்தும் விளையாட்டு போன்று நமக்கு சகஜமாக அனுபவமாகின்றது. அன்பு மற்றும் சகயோகத்துடன் சக்தியை மட்டும் சேர்க்கின்றோம். தூதராகி அனைவருக்கும் தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்வதற்கான செய்தியை அளிக்கின்றோம்.
இது சிச்சி உலகமாகும். இதை நாம் மறந்து கொண்டே செல்கின்றோம். வீட்டின் நினைவுடன் கூடவே தூய்மையாவதற்காக தந்தையையும் அவசியம் நினைவு செய்கின்றோம். இல்லறத்தில் இருந்தாலும் விடுபட்ட உணர்வில் இருக்கும் நிரந்தர யோகி ஆத்மா நாம். புத்தியின் ஆழம் மற்றும் ஆத்மாவின் லேசான தன்மை மூலம் என்ற பிராமண வாழ்வின் சிறப்பியல்புகளை கொண்டிருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.